அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நிறைய மருத்துவ குணங்கள் கொண்ட முருக்கமிலையில வந்து சூப்பராக வர செய்து தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அதோட வந்து அந்த முருக்கமிலையை வந்து நாங்கள் இறால் போட்டு தான் இன்றைக்கு வர செய்ய போகிறோம். அதை தான் இந்த காணொலியில் நீங்கள் முழுமையாக பார்க்க போகிறீங்க. அதோட எங்களோட சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு காணொலியையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன முருக்கமில்லை வரக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
ஓகே, நாங்கள் இப்போ முருக்கமிலையும் இறாலும் போட்டு வறுக்க போகிறோம். அதுக்கு முதல் இப்போ நாங்கள் முருக்கமிலையும் இறாலும் போட்டு வறுக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்ப்போம். முக்கியமானது முருக்கமிலை. முருக்கமிலை ஆஞ்சி நல்ல வடிவ உருவி சின்ன சின்ன துண்டுகளெல்லாம் வெட்டி வச்சிருக்கிறோம். முருக்கமிலை வந்து நாங்கள் அந்த நெட்டோட ஆஞ்சிட்டு கழுவணும் தவிர பேண்டு வந்து கழுவக்கூடாது. கழுவினா இந்த இதெல்லாம் அப்படியே குவஞ்சி வந்துடும், மொட்டு ஒட்டி பிடிச்சிடும்.
ஓகே, வேறு என்னது?
மற்றது வெங்காயம், பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் இவ்வளவும் போடலாம் உங்களோட உரைப்புக்கு ஏற்ப.
ம் வேறு?
நான் வந்து மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கிறேன். மற்றது வந்து இறால்,
ஓகே.
மற்றது தேங்காய் பூ,
ஓகே, வேறு?
மற்றது தேவையான அளவு உப்பு,
ம்
மற்றது வந்து இளநீ.
தண்ணி வேணும்.
இளநீ இளநீரில் தான் இந்த முருக்கமிலையை வந்து நாங்கள் அவிய வைக்க போகிறோம்.
ஓகே, வேறு என்ன?
இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். அது இந்த இறால் வந்து நான் பொரிக்கிறதுக்காண்டி எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஓகே,
இவ்வளவும் தான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நாங்கள் வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டுவோம். நல்லா குருணியாக அரியணும். இந்த சட்டிக்கு தான் வறுக்க போகிறேன். நான் அந்த சட்டிக்கு நல்ல சின்ன சின்ன குருணியாக அரிஞ்சு போடுறேன்.
இன்றைக்கு ஒரு வித்தியாசம் ஒன்று தான் மேலே.
நிறைய வித்தியாசமான சமையல். இந்த முருக்கமிலேக்கு இறால் போட்டு வச்சா வேறு லெவலில் இருக்கும் வறுத்தா.
முருக்கமிரை முருக்கமிலை நல்ல சத்து தானே. முருக்கமிலை போட்டு கஞ்சி காய்ச்சலாம் தெரியுமா? நல்லா இருக்கும் முருக்கமிலை கஞ்சி, இலக்கஞ்சி.
அது இலக்கஞ்சி. முந்தி எங்களுக்கு பள்ளிக்கூடத்துல எல்லாம் இந்த இலக்கஞ்சி தான் தரது.
ம் அதுதான் மூளை வளர்ச்சி கொடுக்கும். அதான் கூடி போயிட்டாங்களுக்கு மூளை வளர்ச்சி எல்லாம். இந்த அடுப்பு நல்லா எரியுது.
அடுப்பு வந்து மூட்டி இருக்கிறோம். அதான் பிறகு வந்து நல்லா எரியும் பண்ணுறதுக்காண்டி.
மற்றது வந்து பச்சை மிளகாயும் சின்ன சின்ன துண்டுலாம் வெட்டுவோம். நீங்கள் உரைப்புக்கு ஏற்ப இந்த பச்சை மிளகாய் வெட்டலாம்.
உங்களுக்கு எவ்வளோ உரப்பு தேவையோ அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் எடுத்து எடுக்கலாம்.
ஏன்னு சொன்னால் வரைக்கு வந்து பச்சை மிளகாய் இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
அதுக்காண்டி தான்.
இது சரியான காரமான மிளகா, அதால் தான் நாங்கள் ஒரு நாலு மிளகாய் எடுத்துருக்கோம். என்ன மூன்று மிளகாய் எங்களுக்கு குழம்பு.
மூன்று ஏன்னு சொன்னால் இது வந்து இவ்வளோ முருக்கமில்லையில இருக்குது. வேறங்க ஒரு சட்டி முருக்கமில்லை நான் வந்து உருவி வெட்டி வச்சுக்கிறேன்.
ம்.
ஆனால் இது வறுத்தா கொஞ்சம் தான் வேறு, பார்க்க கூட தான் இருக்கு.
ம்.
ஆனால் வறுக்க கொஞ்சமாக தான் வேணும். சொன்னால் அதை அவிஞ்சு அப்படியெல்லாம் சுருங்கிடும். அதால தான் கழுவக்கூடாது. முதல் அந்த நெட்டோட ஆயக்கையே நாங்கள் அப்படியே உதறிட்டு தண்ணியில் கழுவிட்டு இப்படி இப்படி உதறணும்.
முருங்கை இலையில நிறைய சத்துக்கள் இருக்கு.
சரி, பச்சை மிளகாயும் இப்போ வெட்டியாச்சு. என்ன பண்ண சொன்னால் இந்த இறால் இருக்குது தானே, சரியான இல்லையா, நான் அதுக்கான மூடி வச்சுக்கிறேன்.
ம். ம்.
இறாலை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டுவோம். இந்த முகத்தையும் போடலாம், நல்லா இருக்கும்.
ம்.
இதையும் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டுவோம். நாங்கள் வடிவேலாம் துப்புரவாக்கி தான் வச்சுருக்கோம் கழுவி. சின்ன இறாலுன்னு சொன்னால் முழுசாக போடலாம். இது பெரிய இறாலுன்றபடியாக சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டுறேன். இப்போ இறாலெல்லாம் வெட்டிட்டு நீங்கள் எவ்வளவு இறால் வேணுமோ நீங்கள் போடலாம். ஆனால் என்ன சொல் இப்போ நிறைய முருக்கமில்லைன்னு சொன்னால் ஒரு கால் கிலோ இறால் போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இவ்வளவு முருக்கமில்லைக்கு நான் ஒரு நூறு கிராம் இறால் அளவு தான் வெட்டி இருக்கிறேன்.
இது நூறு வரும் உங்களுக்கு கூடு.
இவ்வளவும் காணும் மாவு கூட முருக்கமிலே முருக்கமிலே விட இறால் தான் கூடவே இருக்கு.
ஒரு ஆள் வரும்.
ஓகே, இதோட நாங்கள் இப்போ முருக்கமிலையும் சேர்ப்போம். இந்த ஒரு சட்டி முருக்கமில்லை அப்படி அவிஞ்சு கொண்டு வரைக்கும் இவ்வளோ வருதுன்னு சொல்லி பாரு போட்டாச்சு. அதோட ஆனது வந்து இளநீர். இளநீரில் தான் இந்த முருக்கமில்லை அவிய போகுது. மற்றது தேவையான அளவு உப்பு. உப்பு போட்டு தான் நம்ம அவிய வைக்கணும். அதால் தேவையான அளவு உப்பு. ஓகே, இப்போ சட்டியை தூக்கி அடுப்பில் வச்சா ஓகே. இனி நல்லா அவியும் முருக்கமெல்லாம் நல்லா அவியும். இப்போ வந்து இளநீ வந்து நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டு இந்த முருக்கமில்லையை ஒரு பிரட்டி விடுவோம்.
ஏன்னு சொன்னால் கீழே தானே வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே இருக்குது.
ம்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து விடணும். அதால் கீழே இருக்கிறத மேலேயும் இப்படி மாற்றி மாற்றி பிரட்டி விட்டால் தான் அவியும்.
புளி புளிக்கறி வைக்கலாம். முருங்கை இலையில நல்லா இருக்கும். செம்மையா
அவிஞ்சு கொண்டு வரைக்கும் நல்ல வாசம் வரும்.
புளிக்கறி வைக்கலாம் முடியும்.
இந்த கீரை வந்து நாங்கள் இப்போ கடையில் வாங்க தேவையில்லை, இங்கே வந்து ஈஸியாகவே கிடைக்கக்கூடிய ஒரு கீரை தான் இந்த முருக்கமிலை.
ஆனால் அது கிடைக்கிறது இங்கே அரிது. குரங்கு குரங்கு விடுவோம்.
அது குரங்கு தொல்லையால் இல்லாமல் போகிற வழியாக மற்றபடி எல்லா இடங்களுமே கூடுதலாக இருக்கும் இங்கே. அதுவும் இங்கே கிராமப்புறங்களில் ஈஸியாக இந்த முருங்கமிலை நாங்கள் ஆயலாம்.
இங்கே ஈஸியாக காணுங்க.
ஓ, இது இப்போ தான் துளிர் விட்டு வந்தது.
இங்கே வந்தது குரங்கு காணி.
காணையில் அதுக்கிடையில நாங்கள் அஞ்சோன்னு வந்துட்டோம்.
பெரிய குரங்கு, சின்ன குரங்கு காணி.
ம் நல்லா அவியும் இந்த முருக்கமில்லை, வால், வெங்காயம், பச்சை மிளகாய் நல்ல ஒரு வாசம் இருக்குது பார்த்தீங்களா?
சரி, அவிய அவிய நல்ல வாசம் மணக்கும்.
நல்லா அவியட்டும்.
வாசம் வரும்.
இனி ஒன்றும் செய்யவே தேவையில்லை, இப்படியே இருந்த அவியம்.
அதோட கொத்தமல்லியும் போட்டு அப்படியே புளிக்கறியாக வச்சாது அந்த மாதிரி பேர் லெவலில்.
இப்போ பார்த்தீங்களா, ஒரு சட்டி கீரை வந்து எவ்வளோ கீரை வந்துருக்கு அந்த அவிய கீழே இன்னும் போய்க்கொண்டே இருக்கு.
அவிய அவிய போய்கொண்டே இருக்கும். இன்னும் கீழே வந்து
நல்ல ஒரு வாசம் வேணும், அந்த வாசம் தான் வேறு லெவல்.
முருக்கமிலையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு.
இது வேணுங்க. இப்போ வந்து இளநீ வந்து நல்லா வத்தி கொண்டு வந்துட்டு முருக்கமிலையும் பார்த்தீங்களா, அவிஞ்ச எவ்வளோ ஒரு கொஞ்சம் முருக்கமிலை தான் வந்துருக்குது,
ஒரு ஒரு கைப்பிடியும் வராது.
வராது. இதில் முதல் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது தெரியுமா?
என்னென்ன மருத்துவ குணம் இருக்கு சொல்லுங்க.
இது வந்து நிறைய இரும்பு சத்து எங்களோட உடம்புக்கு வந்து இரும்பு சத்து தரும்.
ம்
அதோட எங்களோட ரத்த ஓட்டம் எல்லாம் அதிகரிக்குமா, நல்ல ரத்தம் எல்லாம் நல்லா சுத்தமான ரத்தமாக இருக்குமா இது சாப்பிட்டா.
ம் வேறு
வேறு என்ன
தோல் பிரச்சனை நோய்கள், தோல் உடம்புல இருக்கிற தோல் பிரச்சனைகளுக்குரிய மருத்துவ மருத்துவ குணங்கள் எல்லாம் இருக்குது இதில்.
நிறைய மருத்துவ குணம் இந்த முருங்கையில இருக்கு. மற்ற சளி இருமல்னு சொன்னால் இதில் வந்து சூப் வச்சு குடிக்க வச்சு குடித்தா உடனே மாறும்.
சூப்பு வச்சு கொடுக்கும். ம்
அப்படி நிறைய மருத்துவ குணங்கள் இந்த முருங்கை இலையில இருக்கு இருக்குது. இது வந்து எல்லாருமே கூடுதலாக சாப்பிடக்கூடிய இலை தானே.
ம்
இப்போ இங்கே இருக்கிற எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து காசு கொடுக்காமலே வாங்கலாம். இப்போ வெளிநாட்டில் இருக்கிறார்கள் எல்லாம் காசு கொடுத்து தான் இந்த முருங்கை இலையெல்லாம் வாங்கினோம். இப்போ வத்திட்டு நாங்கள் தேங்காய் பூ சேர்ப்போம். இப்போ வந்து தேங்காய் பூ தேங்காய் பூ சேர்த்து நல்ல வடிவாக கலந்து விடணும் இந்த முருங்கை இலையோட.
பாருங்க எப்படி இருக்கு, எப்படி வாசம் தேங்காய் பூ போட்டோன்னே.
அப்பா
இதோடையே வறுமையான சோறு சாப்பிடலாம் தெரியுமா?
அந்த மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி எந்த கறியுமே தேவையில்லை.
முறுக்கமில்ல புட்டை வைக்கலாம் வேணா.
ஓ அதான் சொல்றேன், இதுல வந்து நிறைய செய்யலாம்,
கீரை புட்டு, கீரை புட்டு.
நிறைய சத்தும் இருக்கு எங்களோட உடம்புக்கு.
இது வந்து கீரை வகை தானே. முறுக்கமே இருந்தால் போதும், புட்டை வைக்கலாம்.
முருக்கமில்லையில இவ்வளோ சாப்பாடு செய்யலாம்.
ம்.
எங்களோட உடம்புல இருக்கிற இந்த ரத்தம் எல்லாம் கூட
சுத்திகரிக்கும், நல்லா சுத்திகரித்து நல்ல ரத்தம், ம், நல்ல ரத்தம் ஊறும்.
சுத்திகரிக்கன்னா அதிகரிக்கும் நல்ல ரத்தம். இது வந்து வாரத்துல ரெண்டு நாள் சாப்பிட்டாலே நல்லது எங்களோட உடம்புக்கு.
ம். தொடர்ந்து சாப்பிட்டாலும் நல்லது.
சரி, இப்போ இறக்குவோம்.
ஓகே, முடிஞ்சுதா?
ஓ பாருங்க இப்படி
ஓகே, சூப்பரான முறுக்கு
இறால் முருக்கமிலை தேங்காய் போட்டு சூப்பரான வர
இந்த மாதிரி வந்தபடி.
வேற லெவல்ல இருக்கு.
சரி, ஓகே.
இறக்குவோம் என்ன, நான் வத்திட்டேன்னு பேண்டு வந்து அடி பிடிச்சிடும். இறக்குவோம். சரி ஓகே, இப்போ இறக்குவோம். இப்படி இருக்கு.
அந்த மாதிரி இருக்கு, நல்ல வாசமாக இருக்குது தெரியுமா? அப்படியே சோத்தோட போட்டு, அதுவும் வெள்ளை பச்சரிசி சோறாக இருக்கும். வெள்ளை அரிசி சோறு,
இந்த வெள்ளை அரிசி இல்லை, சிவப்பு பச்சை அரிசி சோறு.
சோத்த பச்சரிசி, வெள்ளை அரிசி சோறு தான் இந்த மாதிரி இருக்கும். ஓகே,
ஓகே, நான் இப்போ சாப்பிட்றேன். இன்றைக்கு என்ன நாங்கள் சமைச்சிருக்கோம்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், முருக்கமிலையும் இறாலும் போட்டு சூப்பராக வர. அதோடு பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, மீன் பொரியல், மற்றது
மற்றது வேறு என்ன?
மற்றது பார்த்திங்கன்னு சொன்னால் இறால் பொரியல்.
இதை ஒரு ஆள் போறியா போச்சு நீங்கள்?
இது நாங்கள் வரைக்கண்டு எடுத்து வச்ச இறாலில் கொஞ்சத்தை எடுத்து பொரிச்சிட்டேன்.
ம்.
இவ்வளோ தான் இன்றைக்கு எங்களை விட்ட சமையல். இப்போ நான் சாப்பிட போகிறேன்.
ஓகே, சாப்பிடுங்க.
முதல்ல நாங்கள் முருக்கமிலையும் சோறும் சாப்பிடுவோம். எப்படி இருக்கு இந்த முருக்கமிலையும் இறாலும் சோறும், அதுவும் சிவப்பு பச்சை அரிசி சோறு
எப்படி இருக்கு? வேறு ரகம் ரகமாக இருக்குமே.
நல்லா இருக்குது. இந்த பச்சை மிளகாய் எல்லாம் அவிஞ்சு நல்லா இருக்குது. இந்த தடிமனுக்காக நல்லா இருக்கு உண்மையாகவே இந்த உரைப்பு. நான் சொன்னால் இப்போ வந்து பனிக்காலம் தானே, சரியான தடிமன் நல்ல பாக்கியம் நல்லா இருக்குது.
பச்சை மிளகாயோட சாப்பிடலாம் தெரியுமா சோறு.
காலையில் எந்த சாப்பாடு கிடக்குது, சாப்பிடணும்.
இதே போல் நீங்களும் முருங்கை இலையும் இறாலும் போட்டு சூப்பராக வர வறுத்து சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோமா?
ஓகே, முடிச்சு கொள்வோம். அதோட எங்களோட சேனலை யாராவது முதல் தடவையாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணி
அதோட பக்கத்தில் உள்ள
பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோனை நீங்கள் தொடர்ந்து.
நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். மீண்டும் இன்னொரு காணொலியோட உங்களை சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.